இவதான் கல்யாண பொண்ணு.
ஆஹா, கல்யாணம் பண்ண இதானா? பலே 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 பலே.
நமஸ்காரம் பண்ணுவோமா?
வாமா, மெல்ல வா வா வா. ஏதோ ரெண்டு மூணு பெத்துக்கிட்டு சௌக்கியமா நல்லா இருமா. என்ன பேரோ?
சொல்லுமா, கூச்சப்படாம சொல்லு.
பார்வதி.
பார்வதி. பள்ளிக்கூட பக்கம் போனவுண்டா?
எனக்கு எழுத படிக்க வரும்.
இவர்கிட்ட கத்துக்கலீங்க?
நானே தான் கத்துக்கிட்டேங்க.
பலே, பட்டி காட்டு பொண்ணாலும் பட்டு பட்டுன்னு பதில் பேசுறிய, பொழைச்சுக்குவ. அட, அதான் அந்த பொண்ணு.
அவளும் என் மகதான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இன்னும் இல்லைங்க. அவளுக்கு ஒரு நல்ல இடமா பாத்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஏதோ நல்லபடியா முடிஞ்சா ரெண்டு கல்யாணத்தையும் ஒரே பந்தல்ல வச்சுக்குவான். சிதம்பரம், நான் பாத்துட்டேன். இந்த மாசம் 14ஆம் தேதி நல்ல முகூர்த்த நாள், அன்னைக்கே வச்சுக்குவோம்.
நீங்க எப்படி செய்தாலும் எனக்கு சம்மதம்ங்க. வாங்க, ஏதோ கூப்பிட்டு அனுப்பிச்சீங்களாமே.
ஆமா, இப்படி உட்காருங்க. சிதம்பரம் இல்ல, எல்லாம் உங்க வீட்டு கல்யாண பிரச்சனை தான். உங்க மூத்த பொண்ணை விட்டுட்டு ரெண்டாவது பொண்ணுக்கு மாத்திரம் கல்யாணம் செய்யறத ஊர்க்காரங்க விரும்பல. இந்த கல்யாணத்தை நடத்த விடக்கூடாதுன்னு ஊர்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. நாங்களும் அதை அனுமதிக்கிறதாக இல்ல.
ஊர் கட்டுப்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல சிதம்பரம் இல்ல?
பெரியவங்க எல்லாம் இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது. ஏதோ கௌரவமான இடத்துல சம்மதம் செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடும் முடிவு செஞ்சுட்டேன். இந்த சமயத்துல கூப்பிட்டு இப்படி சொன்னீங்கன்னா நான் என்னங்க செய்யறது?
எல்லாம் நாங்களும் முடிவு செஞ்சாச்சு. எங்களை மீறி இந்த கல்யாணம் நடத்த நீங்க முயற்சி செய்தீங்கன்னா அதனுடைய விளைவு பயங்கரமா இருக்கும். அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சிதம்பரம், நீங்களும் கொஞ்சம் ஊரோட ஒத்து போகணும். நாட்டாமக்காரர் அவர் மகனுக்கு உங்க பொண்ணை கட்டிக்க தயாரா இருக்கார். அவர் பையனுக்கு ஏதோ சித்திரசுவாதிங்கிற ஒரு குறைந்தா உங்க பொண்ணு பேச முடியாத ஊமை. ஏன் தயக்கம்? விவகாரத்தை வளர்க்காம பேசாம அவரோட சம்பந்தத்தை வச்சுக்கிட்டு ரெண்டு கல்யாணத்தை ஒன்னா நடத்துறீங்க. எங்களுக்கு ஆட்சேபனே கிடையாது.
சிதம்பரம் இல்ல, இதுக்கு நீங்க சம்மதிக்கல, நாங்க எல்லாம் உங்களுக்கு விரோதிகளா நிற்போம். அப்ப இந்த கிராமத்துல நீங்க தலை தூக்க முடியாது, அவ்வளவுதான்.
மரகதம்,
ஏங்க நாட்டாமக்காரர் கூப்பிட்டு அனுப்பிச்சிருந்தாரு, என்ன சமாச்சாரம்?
திரும்ப திரும்ப பழைய சமாச்சாரம் தான். நம்ம லட்சுமியை அவர் மகனுக்கு கொடுத்தே ஆகணுமா? இல்லைன்னா பார்வதி கல்யாணத்தை நடத்த விட மாட்டாங்களா?
நல்லா இருக்குதா நியாயம்? பார்வதி கல்யாணத்தை நிறுத்த இவங்க யாரா?
இப்ப எந்த நியாயமும் நம்ம பக்கம் இல்ல மரகதம். ஊர் பஞ்சாயத்து அவர் பக்கம் தான் பேசுது. மூத்த பொண்ணு இருக்கிறப்போ சின்னவளுக்கு கல்யாணம் செய்யறது நம்ம ஊர் வழக்கம் இல்லையா? கட்டுப்பாடா சொல்லிட்டாங்க.
ஏங்க இப்ப என்ன செய்யறது?
என்ன செய்யறது மரகதம்? நம்ம லட்சுமி கல்யாணத்தையும் நடத்திட வேண்டியதான்.
என்னங்க இது அவ்வளவு சுலபமா சொல்லிட்டீங்க? லட்சுமிக்கு மாப்பிள்ளை கிடைக்க வேண்டாமா?
மாப்பிள்ளைக்கு நான் முடிவு செஞ்சுட்டேன் மரகதம்.
மாப்பிள்ளை முடிவு செய்துட்டீங்களா?
ஆமா, நம்ம நாட்டாமக்காரர் மகனுக்கு நம்ம லட்சுமியை கொடுக்கறதாக வாக்கு கொடுத்துட்டேன்.
என்னப்பா இது? ஒரு பைத்தியத்துக்கு அக்காவை கல்யாணம் செய்து வைக்க போறீங்க? முடியவே முடியாது. அக்காவோட வாழ்க்கை இப்படி வீணா போறதுக்கு நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
எனக்கு மட்டும் சம்மதமாமா இது? வேற வழி இல்லாம தாமா நான் இந்த முடிவுக்கு வந்தேன்.
என்னங்க, லட்சுமி நமக்கு மகளா பிறந்த தோஷத்துக்கு அவ இந்த தண்டனையா அனுபவிக்கணும்? வேண்டாங்க வேண்டாம். மனமறிஞ்சு அவளுக்கு இந்த கொடுமையை நம்ம செய்யக்கூடாது.
என்ன மரகதம், நீயும் விவரம் தெரியாம பேசுறீங்க. பார்வதி நல்ல இடத்துல வாழ்க்கப்படணும்னா நாம லட்சுமியை பறி கொடுத்துதான் ஆகணும்.
அப்பா, எனக்காக நீங்க அக்காவை எப்படி சித்திரவதை செய்ய வேண்டாம்.
எனக்கு கல்யாணம் ஆகாட்டாலும் பரவாயில்ல, ஆனா அக்கா அந்த பைத்தியத்துக்கு கல்யாணம் செய்து வைக்கிறது நான் அனுமதிக்கவே மாட்டேன்.
பார்வதி, உனக்கு பெரிய இடத்துல சம்மந்தம் கிடைச்சிருக்குமா? அதை நிராகரிச்சா நம்ம குடும்பத்துக்கு இதை விட துர்பாக்கியம் வேற எதுவுமே இல்லை. யார் யார் தலையில எப்படி எப்படி எழுதியிருக்குமோ அப்படித்தான் நடக்கும்.
ஏமாமா இவ்வளவு சாமா இருக்கா, ஆளுங்கெல்லாம் இருக்காங்க, எல்லாருக்கும் வண்டி இருக்கா?
வாராம வண்டிக்கு என்னடா குறைச்சல்? வில்லு வண்டி, மொட்டை வண்டி, ரெட்டை மாட்டு வண்டி, ஜல்லிக்கட்டு வண்டி, டயர் போட்ட வண்டி, டயர் போடாத வண்டி, கூண்டு வண்டி, கை வண்டி, எவ்வளவோ இருக்குடா. அதுக்கு மீறி சாமான் மிச்சிச்சுன்னா நிக்கிறானுங்கடா அடிமாடு மாதிரி. ஆளுக்கு ஒரு சமய தரையில தூக்கி வச்சு நடறாங்க.
நிஜமா எதையெல்லாம் என்ன கட்டியாச்சுங்க?
வாடா. மொத்தம் எவ்வளவு?
3000ங்க.
உன்னை உதச்சா என்ன? அடா வாங்கினதே 800, 3000மா? பேச்சு வாக்குற எண்ணதையே திருப்பி திருப்பி எண்ணிட்டு இருக்கிறியா?
இதுக்குல சரியா தான் என்ன?
மறுபடியுமா? நீ எண்ணது போதும்டா, ஏத்துறதுக்கு போட, வண்டிக்கிட்ட போடா போடா.
மாமா, நகைப்பெட்டு வாங்க சொன்னீங்கல்ல, இந்தாங்க.
பாத்துற ஏன் தர இத்தனை காய்கறி நகரத்தோட போறவன் போற வழியில திருட்டு பையன் இருக்குமே, எதுக்கும் துப்பாக்கி எடுத்துக்கீங்க?
ஏன் சும்மா திருட்டு பசங்களுக்கு பயப்படுறீங்க? நான் இருக்கும்போது.
அதானே, நீ எல்லாம் இருக்கும்போது திருடன் வேற தனியா வரணுமா? முதல்ல உனக்கு காவல் போடணும். டேய், ஏற்பாடு பண்ணிருக்கேன்டா, உனக்கான 4 நாய் வெளியே உலாசுது. நாட்டாயா காசு புழங்குற பக்கத்துல ஒண்ணு அண்டை விட மாட்டாமா.
ராமு,
அம்மா, அம்மா, என்னம்மா என்னம்மா பண்ணுது?
மயக்கமா இருக்கு, ஒண்ணும் புரியலையே.
ஒண்ணும் இல்லம்மா. சீக்கிரம் வைத்தியரை கூட்டு வாங்க, சீக்கிரம் போங்க. ஒண்ணும் இல்லம்மா. அம்மா எந்திரிங்க. என்னம்மா? ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை, எந்திரிங்கம்மா. பயப்படாதம்மா, ஒண்ணும் இல்லை, மெதுவாங்கம்மா.
வைத்தியரியா,
திடீர்னு ஹிருதயத்துல ஏதோ தாக்குதல் ஏற்பட்டிருக்கணும். ஆனா பயப்படும்படியா ஒண்ணும் இல்லை. ஏன் தம்பி, இதுக்கு முன்னாடி அம்மாவுக்கு இந்த மாதிரி மயக்கம் வந்ததுண்டா?
இல்ல வைத்தியரையா.
மருந்து கொடுத்து அனுப்புறேன், அவங்க ஓய்வு எடுத்துக்கிட்டோம்.
என்ன ராமு, கல்யாண ஏற்பாடெல்லாம் ஒண்ணும் நிறுத்த வேண்டாம், அதான் பயம் இல்லைன்னு வைத்தியரையா சொல்லிட்டாரே.
எங்க அம்மா நடமாடலாம்ல?
நான் இப்போ ஒன்றும் சொல்ல முடியாது. மறுபடியும் சாயந்தரம் வந்து பார்க்கிறேன். அவங்களுடைய உடல்நிலை பார்த்து தான் தீர்மானிக்க முடியும்.
எனக்கு வேண்டியதெல்லாம் நாட்டாம்காரையா, வெளியூர்ல இருந்து வர்றவங்களுக்கு ஒரு குறையும் இல்லாம செய்யணும், அவ்வளவுதான்.
சிதம்பரம் பிள்ளை, நீங்க எனக்கு சமுந்தியானதுக்கு பிற்பாடு உங்களை நான் விட்டு கொடுத்துடுவேனா? நான் செய்திருக்கிற ஏற்பாட்டை பார்த்து அல்லிகுளம் ராசு அப்படியே அசரணும் அசரணும்.
ஐயா, சம்பந்திகளா தங்கறதுக்கு சத்திரம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா?
என்ன ஏற்பாடு பண்ணிட்டீங்களான்னு கேக்குறீங்க? கைக்கு சாவி வந்து 2 நாள் ஆச்சியா. அதற்கிட்ட வாத்தி அந்த இடம் பத்தல அப்படின்னு சொன்னா உங்க பள்ளிக்கூடத்தையும் காலி பண்ணி கொடுக்கணும்.
அதுக்கு என்ன பயல்கள்லாம் இன்னைக்கு விரட்டி பள்ளிக்கூடத்தை இழுத்து பூட்டி சாவி உங்க கையில கொடுத்து.
என்ன வைத்தியரியா, என்ன போக வேண்டாம்னு சொல்றீங்களே? நான் இப்ப நல்லதானே பேசிக்கிட்டு இருக்கேன். என் மகனோட கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பா போயாகணும்.
அம்மா, தயவுசெய்து நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க. இந்த நிலைமையில நீங்க 10 மைல் வண்டியில பிரயாணம் செய்யறது நல்லதல்ல. அந்த அதிர்ச்சியில மறுபடியும் இருதய தாக்குதல் ஏற்பட்டால் உயிருக்கே ஆபத்து.
அப்ப வேண்டாம் ராமு, வைத்தியர் சொல்றபடியே செய்வோம். அக்கா, நீ நடமாடாம இருக்கிறதே நல்லது.
அம்மா, கல்யாணத்தை தள்ளி வச்சுக்கிட்டா போச்சு. நான் இப்பவே மாமாவை நேர்ல அனுப்பிச்சு அவங்களுக்கு தகவல் சொல்லிட சொல்றேன்.
வேண்டாம் ராமு, எனக்காக சுப காரியத்தை நிறுத்த வேண்டாம். உன் கல்யாணத்தை கண் குளிர பார்க்க நான் கொடுத்து வைக்கல. அண்ணாமலை, நீயே பக்கத்துல இருந்து எல்லாத்தையும் நல்ல விதமா முடிச்சிட்டு வா.
அம்மா, நீங்க இல்லாம எனக்கு கல்யாணமா?
வேண்டாமா.
ராமு, நான் சொல்றதை கேளு. நம்ம வீட்டு முதல் கல்யாணம், அது நிறுத்தவே கூடாது. துரை, புறப்படுறதுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் கவனி. அண்ணாமலை, சீக்கிரம்.
அக்கா, இப்படி குமிரி குமிரி அழுதுகிட்டு இருந்தா என்னக்கா பிரயோஜனம்? அழுது அழுது கண்ணீர் வத்துறதுதான் மிச்சம். உன்னை சித்திரவதை படுத்திக்கிட்டு நீ யாருக்காகவும் தியாகம் செய்ய வேண்டாக்கா. இந்த கல்யாணம் வேண்டாம் நீ ஒரேடியா மறுத்து சொல்லிடு. உனக்காக அம்மா அப்பா கிட்ட நான் பேசுறேன் அக்கா. அக்கா, இப்படி கோழையா இருந்து எதுக்காக நீ கொடுமை அனுபவிக்கணும்? ஒரு பைத்தியத்துக்கு நீ எதுக்காக வாழ்க்கப்படணும்? உன் எதிர்காலம் ஏக்கா இப்படி இருட்டி போகணும்? இது வரைக்கும் நீ அனுபவிச்ச துன்பமெல்லாம் போதும்.
பார்வதி, அவகிட்ட அப்படியெல்லாம் ஏமா பேசுற?
அவளால பேச முடியாது. இல்லைன்னா உங்க கால்ல விழுந்து நான் என்னம்மா பாவம் செஞ்சேன்? எனக்கேம்மா இந்த தண்டனை? நானும் உங்களுக்கு ஒரு மகதானே, எனக்கேம்மா இந்த வஞ்சனை? பெத்த மகளுக்கு துரோகம் செஞ்சிட்டுமே பின்னால நீங்க வருத்தப்பட மாட்டீங்களா? நான் காலமெல்லாம் கண்ணீர் சிந்தி துடிக்கிறப்ப உங்க மனசாட்சியே உங்களை வாட்டி எடுக்காதா அப்படின்னு கதறி அழுதுருப்பாமா, கதறி அழுதுருப்பா.
பார்வதி, நம்ம ஏழ்மை கூட மறந்து அவளை ஒரு நல்ல இடத்துல கொடுக்கணும்னு நாங்க பாடுபட்டது உனக்கு தெரியாதம்மா. அதுக்கெல்லாம் உங்களுக்கு அருகதை இல்லைன்னு விதி இப்படி முடிவு செய்யறப்பா நம்ம என்னம்மா செய்ய முடியும்?
பலிக்கு நிக்கிற ஆடு கூட கத்திய கழுத்துக்கு நேர கொண்டு போகும்போது ஒரு தடவை அம்மா நலரும். அக்கா அந்த சக்தியை கூட இழந்திருக்கிற அம்மா.
வண்டியெல்லாம் ஒரு பக்கமா விடுப்பா.
எத்தனை வண்டி வருது?
வண்டியெல்லாம் ஓரமா நிப்பாட்டுங்கப்பா. இந்த வண்டியில தான் அவ வரா. கூப்பிடுங்க, கூப்பிடுங்க.
எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும், எல்லாரும் வரணும். வாங்க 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 வாங்க.
வரணும்.
முனியா, ஜாக்கிரதையா இருக்குங்கப்பா சாமான்களை எல்லாம்.
நமஸ்காரம்.
வாங்க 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 வாங்க. இதுதான் நீங்க தங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கிற சத்திரம். எல்லா வசதிகளும் பண்ணி வச்சிருக்கிறேன்.
போறோம். என்ன சம்பந்தி சௌக்கியமா? டே ராமு, இவர் தாண்டா அவருடைய மாமனாரு, பேரு சிதம்பரம்.
நான் தான் உள்ளூர் பள்ளூர் ராஜா.
நான் தான் உள்ளூர்ல போஸ்ட் மாஸ்டர். என்ன அள்ளி கொடுத்தையா உங்க மருமகனுடைய கல்யாணத்திலேயே சிதம்பரத்துடைய பெரிய பொண்ணுக்கும் கல்யாணம் நிச்சயமா இருக்கு.
வல மாப்பிள்ளை யாரு?
நம்ம நாட்டாமக்காரையா மகன் தான்.
உள்ளூர்லயே புடிச்சிட்டீங்களா? பேசிட்டே இருந்தா காபி தண்ணி கிடையாதா?
என்ன அப்படி கேட்டீங்க?
உள்ள வாங்க
வாங்க வாங்க வாங்க வாங்க வாங்க.
நான் மனசுல ஒருத்தரை நினைச்சிருக்கேன், நாளைக்கு இன்னொருத்தரை கல்யாணம் செய்துக்கன்னு சொன்னா அது எப்படியம்மா என்னால ஏத்துக்க முடியும்? எப்படியம்மா என்னால சந்தோஷமா வாழ்க்கை நடத்த முடியும்? வேண்டாம்மா, வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டவே வேண்டாம்.
பார்வதி, நீ பேசுறத யாராவது கேட்டா நம்ம முகத்துல காரி துப்புவாங்க. பெரிய இடத்து சம்பந்தம்னு நாங்கெல்லாம் பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். உன் பேச்ச கேட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்தினா நானும் உங்க அப்பாவும் மானத்தோட வாழ்றதா வேண்டாமா? பெத்த தோஷத்துக்கு நாங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்கிட்டு தான் சாகணும்.
அம்மா
ஓடி தருதலத்தனமா எதையாவது உளராம சின்ன பொண்ணா லட்சணமா படுத்து தூங்கு.
நீங்க இருங்க, வாங்க போங்க. அப்படி உட்காரு. மத்த ஏற்பாடெல்லாம் ஆயிடுச்சா?
எல்லாம்
யாரவன்? அடே மாப்பிள்ளை பிள்ளையாண்டானா? பா சௌக்கியமா நல்லா இருப்பா. என்ன எழுந்திருக்க மாட்டேங்கிறான்?
நீங்க பெரியவங்க, உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக போயப்படுத்து கிடக்குறேன்.
அதான் ஆசீர்வாதம் பண்ணியாச்சேப்பா. கல்யாண நேரத்துல அடம் பிடிக்காத, எழுந்திருப்பா, எழுந்து. துரத்தி துரத்தி எத்தனை வாட்டி தான் போட்டியே. ஐயோ, அதுக்கு என்ன, இவன் என்ன மேல உட்காந்துருக்கான்?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா.
ஏங்க நாம அப்படி போயிருவோமா?
பரவாயில்ல, இங்கேயும் இருக்கலாம்.
இல்ல பையன் சேஷ்டை எல்லாம் பண்றானே, பையனுக்கு என்ன?
வேற ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் ஒரு மாதிரி.
உங்களுக்கு தெரியாது, நிறைய மாதிரி.
வாங்க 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 மாப்பிள்ளை.
யாருமே இல்லையா? எல்லாத்துக்குமே நான் தானா?
லட்சுமி, கடவுள் எங்களை கைவிடலாமா? தம்பி, உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்கிறதுனே தெரியலைங்க.
இது என்ன கொடுமைமா, எங்களெல்லாம் விட்டு பிரியறதுக்கு உனக்கு எப்படி அம்மா மனசு வந்தது? நாங்க என்னம்மா தவறு செய்த உனக்கு?
நீங்க செய்த குற்றத்தை எடுத்து சொல்ற சக்தி மட்டும் அவகிட்ட இருந்திருந்தா அவையே இந்த முடிவுக்கு வந்திருக்க போற. உள்ளத்துல இருக்கிற உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியாம நடைப்பிணம் போல வாழ்றதை விட இந்த முடிவு எவ்வளவோ மேலுன்னு தான் அவ தீர்மானிச்சிருக்கணும். பார்வதி அம்மா, எந்த அளவுக்கு அவ வாழ்க்கை வெறுத்திருக்கணும்னா அவ மனசு நீங்க இன்னுமா புரிஞ்சுக்கல. எல்லா பெண்களையும் போல அக்காவும் தன் எதிர்காலத்தை பத்தி கற்பனை செஞ்சிருப்பாளா இல்லையா? இன்பமான குடும்ப வாழ்க்கை நினைச்சு எவ்வளவு கோட்டை கட்டியிருப்பா. பேச முடியாத ஒரே ஒரு குற்றத்துக்காக அவ பைத்தியத்தை தான் கல்யாணம் செய்துக்கணும்னு நீங்க கட்டாயப்படுத்தலாம். அவளை பொறுத்த வரைக்கும் அவ மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும். எல்லாரையும் போல கண்ணுக்கு நிறைஞ்ச கணவன் தனக்கும் ஏன் அமையக்கூடாதுன்னு எவ்வளவு துடிச்சிருப்பா. நீங்களே சொல்லுங்க, அவ என்ன உணர்ச்சி இல்லாத ஒரு பொம்மையா? தனக்குன்னு எண்ணங்களோ ஆசைகளோ அவளுக்கு இருக்கக்கூடாதா? அவளுக்கு என்ன அழகு இல்லையா? நல்ல குணம் இல்லையா?
இந்த பாருமா, உங்க அக்காவை யாரும் குறை சொல்லல. பெரியவங்க நாங்க வந்து ஒரு முடிவு செய்ததுக்கு அப்புறம் அதுவும் ஒரு நல்ல காரியம் நடக்க இருந்தப்போ ஏன் இந்த அமக்களம் தான் கேட்கிறேன்.
சரி சரி, அந்த பொண்ணுக்கு தான் ஆபத்து ஒண்ணும் இல்லாம எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சே. மேல ஆக வேண்டியதை கவனிப்போம்.
ஆக வேண்டியது என்னையா? சிதம்பரம், பெண்ணை மெதுவா அழைச்சு கொண்டு வந்து மனையில உட்கார வைங்க. முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள தாலி கட்டி முடிச்சிடுவோம்.
முடியாது. உங்க மகன் எங்க அக்காவுக்கு கணவனா வர்றதை நான் அனுமதிக்க மாட்டேன்.
எம்மாடி, அந்த கல்யாணத்தை நீ அனுமதி காட்டி போற, எங்க கல்யாணத்தை சட்டு புட்டுன்னு முடிச்சு எங்களை வீட்டுக்கு சட்டு புட்டுன்னு அனுப்பு.
நல்லா இருக்கியா நியாயம்? உன் வீட்டு கல்யாணம் மட்டும் நடந்துடுவா இல்ல நடக்க விட்டுடுவானா இந்த நாட்டாம? பெரிய பொண்ணுக்கு கல்யாணம் செய்யாம சின்ன பொண்ணுக்கு கல்யாணம் செய்யற சம்பிரதாயம் இந்த கிராமத்துல கிடையாதுயா.
அப்ப எங்களை அடுத்த கிராமத்துக்கு போக சொல்றியா?
அப்பா அப்பா, என் கல்யாணம் நின்றுச்சாம பாப்பா வீட்டுக்கு போலாம்.
அது எப்படி அவன் கல்யாணம் நிற்கும்? நான் பாக்குறேன்டா, இது நடந்தே தீரும்.
ஐயா
ஐயா, நீங்க இப்படி பிடிவாதம் பிடிக்கிறதுல அர்த்தமே இல்லை. தனக்கு பிடிக்காத கல்யாணத்தை செய்துக்க விருப்பம் இல்லாம தானே பாவம் அந்த பொண்ணு தற்கொலை வரைக்கும் துணிஞ்சிட்டான். பொருத்தம் இல்லாத அந்த கல்யாணத்தை செய்து வச்சு அவ ஆயுசு பூரா சித்திரவதைப்பட்டு சாகணும்னு நீங்க நினைச்சா அது ரொம்ப தவறு. மனசாட்சி இருக்கிறதுனால சொல்றேன், உங்க சம்பிரதாயத்துக்காக ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை பலியாக்க வேண்டாம். கொஞ்ச நாள் பொறுத்திருந்தா அவளுக்கு இதை விட நல்ல மாப்பிள்ளை கிடைக்காமலா போயிடுவான்.
என்னையா விவரம் தெரியாம பேசுறேன்? இந்த ஊம பெண்ணுக்கு வேற எவன் மாப்பிள்ளை கிடைப்பான்? அது வந்து வழி அப்படி, அது தலையெழுத்து வேற எவன் மாத்த முடியும்?
ஏன் மாத்த முடியாது? முடியும். இதே பந்தல்லையே இதே முகூர்த்தத்திலேயே இந்த கல்யாணம் நடக்கும். ஐயா, இந்த பொண்ணை மணப்பந்தல கூட்டு போங்க.
ஏட்டா ராமு, அப்படின்னா மாப்பிள்ளை யாரு?
நான் தான்.